வணக்கம் அண்ட் welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சமயா.
சார், சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஹிண்டன்பர்க் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கை வந்து விட்டிருந்தாங்க. அதானி மேல வந்து பல ஊழல்கள் வந்து அவர் செஞ்சிருப்பதாகவும், அந்த பங்கு சந்தையில எல்லாம் பார்த்தீங்கன்னா விலையை வந்து இவங்களே செயற்கையா வந்து ஏத்தி தான் பங்கு சந்தை வந்து நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா செபி சொல்லியிருக்கிறது என்னவா இருக்குன்னா, எதுவுமே வந்து நிரூபிக்கப்படல, ஆதாரமே இல்லை, ஸோ எந்த ஊழலுமே கிடையாது, அதானி வந்து ரொம்ப நல்லவருன்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து செபி இப்போ கொடுத்துருக்காங்கன்னும் போது அது எப்படி சார் அந்த டைம்ல வந்து எல்லா தரப்புலையுமே ஆமா அவர் வந்து தவறு பண்ணிட்டாரு, ஊழல் நடந்துச்சு இப்படி அப்படின்ட்டு ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா பல பேர்லாம் பேசினதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
அதானி ரொம்ப நல்லவர்.
அதுவே நல்ல ஆதாரங்கள் தான். பட் இப்போ எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு கிளியர் சர்டிஃபிகேஷன் கொடுக்கறது வந்து எப்படி ஏத்துக்கிறது?
முதல்ல இந்த செபிங்கிற அமைப்பே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய அமைப்பு. நம்மளே பேசியிருக்கோம். மாதவி பூச்சி இருக்கும்போது அந்த கணவர் பேரில் வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்க.
போச்சு.
பொதுவாக வந்து அந்த வங்கிகள், வங்கி சார்ந்த சர்வீஸ் செக்டார்ஸில் இங்கே வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அமெரிக்க வங்கிகள், ஐரோப்பிய வங்கிகளுடைய service sectors, software side supporting வந்து இங்கே இருக்கும். அப்போ அந்த அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுகளுக்கு மிக முக்கியமான உத்தரவு வந்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து தங்கம் விலை ஏறப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், தங்கம் விலை குறைய போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், குறிப்பிட்ட பங்குகள் விலை உயருது அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் வந்து எந்த வகையிலும் நீங்களோ உங்களுடைய குடும்பத்தாரோ யாருமே உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் யாருடைய பேர்லையும் ட்ரேடிங் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அது ஒரு விதிமுறையாகவே வச்சுருப்பாங்க.
ம்.
அப்படி தான் வந்து இங்கே இயங்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு பணியாளர், அதுவும் சப்போர்ட்டிங் சைடு ஒரு சர்வீஸில் அவங்களுடைய நேரடி வங்கி பணியாளராக இல்லாமல் அவங்களுடைய சர்வீஸ் மட்டும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவாங்க.
ம்.
அதிலே கூட இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க அந்த வங்கிகள். அப்படி இருக்கும்போது இந்த அம்மா வந்து மாதவி பூச்சி இருக்கும்போது அவருடைய கணவர் பேர்லேயே வந்து ட்ரேடிங் பண்ணாங்க. அதற்கு முன்பாக சித்ரா ராமகிருஷ்ணன் அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம் கோடி ரூபாய் நிதி மோசடி.
ம். ம்.
அது வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, அதை பற்றி வழக்கே இல்லை.
சைலண்ட்.
ஆர்எஸ்ஆ,
அவங்களுடைய ஒரே ஒரு போட்டோ மட்டும் தான் அப்போ வெளி வந்துச்சு. ஒரு நாள் அந்த நியூஸ் சுத்துச்சு, அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான். அதுக்கு பிறகு அந்த அம்மா சிறைக்கு போனாங்க. வந்து எப்போ வந்தாங்கன்னு தெரியல, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அந்த வழக்கு அதுக்கு பற்றி ஊடகங்கள் ஒருத்தங்க கூட பேச மாட்டேங்கிறாங்க.
ம். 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 ம்.
ரொம்ப முக்கியம் வந்து இந்த பாஜக ஆட்சியினுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னா ஊடகங்களுடைய உழைப்பு தான்.
ஓகே.
ஊடகங்கள் வந்து தலைக்கு மேலே போட்டு எதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. 1,76,000 கோடி அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து ஒரு போலியான ஒரு எண் அது.
ம்.
வினோத் மிஸ்ராங்கிறவர் வந்து இது இவ்வளோ தூரம் நஷ்டமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகமாக சொல்கிற விஷயத்த 1,76,000 கோடி ஊழலுங்கிற மாதிரி பேசி அதை வந்து நாடு முழுக்க போஸ்டர் வச்சு ஃப்ளெக்ஸை வச்சு எல்லாம் பண்ணி திமுக மீது குற்றம் சுமத்தி அதை அதில் வந்து அமைச்சர் திரு அன்றைக்கு இருந்த அமைச்சர் மாண்புமிகு ராசா அவர்களை வந்து கைது செய்து சிறையில் அடைத்து வழக்கிலிருந்து வெளியில் வந்து அது அவர் தானே வாதாடி தனக்காக, இப்போ சினிமா சீரியலில் ஒருத்தர் வாதாடிட்டு இருக்கார்ல, தனக்கு தானே வந்து டெய்லி மக்கள் பார்க்குறாங்கல்ல, அது மாதிரி அந்த 2G வழக்கில் தனக்கு தானே வாதாடினார்.
ம். ம், ம், ம். ம்.
அவர் வாதாடி அந்த வெற்றியும் பெற்றிருக்கிறார்.
ம், ம்.
அந்த தீர்ப்புங்கிறது ஒரு மகத்தான தீர்ப்பு. அந்த தீர்ப்பு ஏனென்றால் ஒரு சாட்சியை கூட அவங்களால வந்து கொண்டு வர முடியல. அந்த நீதிபதி வந்து தீர்ப்பில் எழுதி வச்சிருக்கார், நானும் 7 ஆண்டுகளாக வாசல் கதவை பார்த்து கொண்டே இருந்தேன், ஒரு சாட்சியை கூட அவங்களால கொண்டு வர முடியலன்னு சொல்லி அப்படி ஒரு இதெல்லாம் நடந்தது.
ம், ம், ம். ம், ம்.
அப்போ அந்த 1,70,000 கோடியே வந்து இவ்வளோ பணத்தை வந்து இந்திய மக்களுக்கு பிரித்து கொடுத்தா ஒரு ஆளுக்கு இவ்வளோ கொடுக்கலாம் அவ்வளோ கொடுக்கலான்னு ஊடகங்கள் விதவிதமாக எழுதுனாங்க, விதவிதமாக கதைகள் புனையப்பட்டன, எல்லாம் செஞ்சாங்கல்ல.
ம்.
5 லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒரு பெண்மணி மீது ஒரு சொல்லியிருக்காங்களே, ஏன் இந்த அமைதி, அதை பற்றி அது கண்டுக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
அப்போ அந்த செபி மீதே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது.
ம், ம். சந்தேகம். ம்.
அப்படி இருக்கும்போது இவன் ஓ மேலேயே டவுட்டாக இருக்கும்போது திருடனே வந்து இன்னொரு திருடனுக்கு வந்து ரொம்ப நல்லவருங்கன்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
நம்ம செபி மீதே வந்து இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்படியான சூழலில் வந்து அதானியை வந்து காப்பாற்றும் விதமாக செபி சொல்லியிருக்குது அப்படின்னா, அமெரிக்காவில் செபி மாதிரியான கட்டுப்பாட்டு அமைப்பு இருக்கு இல்லையா, American stock exchange and controlling அந்த ஏஜென்சி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அமெரிக்காவில் வழக்கு தொடுத்துருக்காங்க adani மீது.
ம், ம், ம்.
அந்த நோட்டீஸை இப்போ வரைக்கும் வந்து அதானிக்கு சர்வ் பண்ணாமல் குஜராத் நீதிமன்றம் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு. அந்த அதாவது இப்போ ஜனவரியில் அந்த நோட்டீஸ் வந்து சேர்ந்துச்சு, இப்போ வரைக்கும் இப்போ என்ன செப்டம்பர் மாதம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் வந்து அந்த நோட்டீஸை வந்து சர்வ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
ம். ம், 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 ம்.
அப்போ எவ்வளோ தூரம் வந்து இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள்.
இருக்காங்க.
அப்போ இது ஒரு செபி இந்த நேரத்தில் தான் வந்து அந்த அவர்கள் வந்து அமெரிக்கா தொடர்ந்து வரியை விதித்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இந்த செபி வந்து இது போன்ற விஷயங்களை சொல்லி அவர் அதானியை காப்பாற்ற முடிகிறத நம்ம எடுத்துக்க முடியும். அந்த வழக்கு என்ன பிரச்சனை, இவர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா போன்ற மாநிலங்களில், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் வந்து சோலார் மின் திட்டங்களுக்கு வந்து நாங்கள் லஞ்சம் கொடுத்து அதிகாரிகளை சரி பண்ணிட்டோம், அதன் மூலமாக நாங்கள் வந்து அங்கெல்லாம் புதிய மின் திட்டங்களை ஆரம்பிக்க போகிறோம், அதனால் வந்து எங்களுடைய இந்த மின்திட்ட இது பங்குகளை வந்து வாங்குங்க அப்படின்னு வாடிக்கையாளர்கிட்ட வந்து அதானியுடைய மருமகன் பேசுகிறார்.
ம், ம், ம்.
இந்த ஆதாரங்களை மெயிலு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அமெரிக்க அந்த வர்த்தக கட்டுப்பாட்டு நிறுவனம் வந்து எடுத்துடுறாங்க.
ம். ம்.
எடுத்து தான் வந்து இந்த ஹிண்டன்பர்கில் வந்த ஃபைல்ஸாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வெளியான செய்திகள், அப்புறம் அமெரிக்கா நீதிமன்ற நடவடிக்கை, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சொன்ன தகவல் என்ன, தமிழ்நாடுன்னா தமிழ்நாட்டு அரசோட திமுக அரசோட டீலிங் இல்லை, ஒன்றிய அரசினுடைய சோலார் நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தமிழ்நாட்டு பொறுப்பாளர் யாரோ அவருக்கு நாங்கள் லஞ்சம் கொடுத்துட்டோம், ஆந்திரா பொறுப்பாளர் யாரோ அவருக்கு நாங்கள் லஞ்சம் கொடுத்துட்டோம், சத்தீஸ்கர் பொறுப்பாளர் யாரோ அவருக்கு நாங்கள் லஞ்சம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம். அது.
சொல்லி அதனால் வந்து இதெல்லாம் இங்கெல்லாம் வந்து பல லட்சக்கணக்கான கோடிகள் மதிப்புள்ள ஒரு டெண்டர்லாம் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம், நாங்கள் வந்து புதிய திட்டங்களை வந்து அமல்படுத்த போகிறோம், அதை வந்து இந்த அதானியினுடைய சோலார் பவர்ஸ் இது பண்ண போகிறாங்க, ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க.
ம்.
அது வந்து அங்கே இதை வந்து அமெரிக்க அரசு இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து அவங்க என்கரேஜ் பண்ண மாட்டாங்கங்கிற காரணத்தினால அவர்கள் வந்து இந்த இதை வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அமெரிக்க நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்குது, சம்மன் சர்வ் பண்ணாமல் அதை காப்பாற்றிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சூழலில் தான் செபி இப்போ உள்ளே பூந்து அதானி ரொம்ப நல்லவருங்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அதானி நல்லவர் வல்லவர்னா இப்போ இங்கே பேசலாம், அமெரிக்க நீதிமன்றத்தில் போய் பேசணுமா இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த இவர்களுடைய மீண்டும் மீண்டும் நினைவூட்டும் கடிதங்களை வந்து அமெரிக்க நீதிமன்றத்திலேருந்து வந்துகிட்டு இருக்குது. இவங்க எவ்வளவு காலத்துக்கு தான் இந்த குஜராத் நீதிமன்றத்திலேருந்து அவருக்கு சம்மனை சர்வ் பண்ணாமல் நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
அதான். தள்ளி போடுவாங்க. சார், இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கல்வியுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இவங்களுடைய புதிய கல்விக் கொள்கையே யாரையுமே படிக்க விடக்கூடாது அப்படின்றதுக்கு தான். அதுக்கு இன்னொரு ஒரு உதாரணமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அருணாச்சல பிரதேசம்ல ஒரு மாணவி எடுத்த அந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆயிருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, முந்தின நாள் வந்து அவங்க கிராமத்துல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சிட்டிக்கு வந்து நைட்டு ஃபுல்லா நடந்து டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. வீடியோலயே பேசி எடுத்துட்டு வந்து வந்திருக்காங்க. எதுக்கு இந்த வீடியோ அவங்க எடுத்திருக்காங்கன்னா, அவங்க கிளாஸ்ல வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கும் ஜியாகிரபிக்குமே டீச்சர் இல்லை, அரசு பள்ளியில வந்து அங்க டீச்சர் இல்லை அப்படின்றதால உயர் அதிகாரிகள் கிட்ட எவ்வளோ கேட்டும் வந்து எங்களுக்கு கிடைக்கலன்றதுக்காக நான் இப்படி ஒண்ணு பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு இந்த விஷயத்த வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மாணவி வந்து இதை பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அந்த கல்வி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து தெரியுது.
பாஜக ஆளக்கூடிய மாநிலம் அது இத்தனைக்கும்.
அதான்.
இதில் ரொம்ப நம்ம கவனிக்கத்தக்கது, நேற்றைக்கு அரியலூர் மாவட்டத்துலேருந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அமைச்சரிடம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு பேருந்து வேணும்னு சொல்லி.
ம்.
பேருந்து வந்து கிராமத்துக்கு வைக்கிறாங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து ஒரு தொடக்கப்பள்ளி இருக்குது. தொடக்கப்பள்ளியில் வந்து ஆசிரியர்கள் சரியாக வருவதில்லை. காரணம் பேருந்து இல்லை, அந்த காலை நேரத்தில் வந்து பேருந்து இல்லை.
ம்.
அதனால் அவங்க வந்து சமயத்தில் போய் லேட்டாக தான் வராங்க, அல்லது பல நாட்கள் வராமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படியான சூழலில் தான் வந்து இந்த அமைச்சர் உடனே கேள்விப்பட்டு அந்த கிராமத்துக்கு பஸ் அனுப்பிடுறாரு. பஸ் வந்தோடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு அம்மா சொல்கிறாங்க, பஸ்ஸு வந்துருச்சு, இனிமேல் வந்து யாராவது லீவு போடட்டும், எந்த வாத்தியாராவது டீச்சராவது லீவு போடட்டும், ஏன்னா அவங்க பிள்ளைய வந்து படிக்கணும் இல்லையா, அரசு வந்து இவ்வளோ சிறப்பாக பள்ளி கட்டி கொடுத்துருக்காங்க, காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, மதிய உணவு திட்டம் இருக்குது, இதெல்லாம் இருக்கும்போது ஆசிரியர் வரணும் இல்லை, எங்களுக்கு தேவை வந்து இந்த ஒரு காரணத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அமைச்சர்கிட்ட போய் சொன்ன உடனே வந்து பஸ் வந்துருச்சு, இனிமேல் வந்து எந்த டீச்சராக வராமல் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வயதான அம்மா சொல்கிறாங்க.
ம்.
அதாவது கல்வி மீது இந்த மாநிலம் கொண்டுள்ள அந்த பற்று இருக்குது பார்த்தீங்களா, கல்வி ஒன்று தான் நம்மளை கடைத்தேற்றும் வழிங்கிறத வந்து முதலமைச்சர் மீண்டும் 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 சொல்லிகிட்டே இருக்கார்.
ம். ம்.
அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே சொல்கிறாரு. ஏன்னா நீ வந்து அதை கற்றுக்கோ, இதை கற்றுக்கோ, குடும்பத் தொழிலை கற்றுக்கோ, குலத்தொழிலை கற்றுக்கோன்னு சொல்லலை அவர்.
ம். ம்.
நீ கல்வி கல்வி கல்வி, நீ படிக்கிறது மட்டும்தான் உன்னுடைய வேலையாக இருக்கணும்.
ம்.
நீ உனக்கு என்ன படிப்பு வருதோ அந்த படிப்பில் நீ முன்னேறி வா, அதற்கு பிறகு வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து முதலமைச்சர் சொல்கிறாருன்னா, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு பாமரத்தை ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கு படிப்பு தானாங்க முக்கியம், எந்த வாத்தியாராவது லீவ் போட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்கன்னா, அப்போ அந்த அரசின் மீது அந்த மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்குங்கிறது தான் அந்த வீடியோவில் தெரிய வருது.
ம். ம் ம் ம்.
இந்த அரசுகிட்ட போய் முறையிட்டால் நீதி கிடைக்கும், அந்த அரசுகிட்ட ஒரு கேள்வி கேட்டால் வந்து உடனே பஸ்ஸு கிடைக்குது. இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது அந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய மனநிலை புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த அருணாச்சல பிரதேசத்தில் விடிய விடிய ஒரு மாணவி வந்து நடந்து வந்து போடுற வீடியோலாம் வந்து நமக்கு மனதுக்கு வேதனையாக இருக்குது.
வீடியோ எடுத்தாங்க.
இந்தியாவில் தான் இருக்கிறோம், ஆனால் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு மாதிரியான சூழல் நிலவுது அப்படிங்கிறது ஒன்று. தமிழ்நாட்டில் இருக்கோங்கிற ஒரு நமக்கு வந்து அந்த ஒரு மகிழ்ச்சியும் வருது.
ம் ம் ம்
நல்ல வேளை இது போன்ற ஒரு நிலைமை இல்லைன்னு. தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு நிலைமையாக இருந்துச்சுன்னா அடுத்த நாளே அதுக்கான அதை சரி செய்வதற்கான எத்தனையோ மலை கிராமங்கள் இருக்குது. 40 வருஷம் பஸ்ஸு போகாத கிராமங்களுக்கெல்லாம் வந்து பழனி தொகுதியில் வந்து போய் கொடைக்கானலில் போய் வந்து பஸ்ஸு போய் விட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்.
40 ஆண்டு காலமாக கிராமம் உருவாகி 40 ஆண்டு காலமாக அந்த சாலை போடாத பகுதிக்கு வந்து சாலை போட்டு கொண்டு போய் ரொம்ப கடினமான பகுதி, பெரிய பஸ்ஸு போக முடியாதுன்னா கட் சர்வீஸ்ன்னு கட் சேஸ்ன்னு சொல்லக்கூடிய சின்ன வகை பேருந்து அனுப்பி விடுறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு இதில் நடக்கக்கூடிய நம்ம மாநிலத்தில் இருக்கோங்கிற திருப்தி தான் நமக்கு தருது. அந்த மாணவியுடைய வீடியோ பார்க்கும்போது நமக்கு மனசு வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் கூட பாஜக ஆளாத காவிக்கரை படியாத ஒரு மாநிலத்தில் நம்ம இருக்கிறோங்கிறது தான் நமக்கு வந்து பெருமை.
சார், இப்போ சேலம் வந்து எடப்பாடியுடைய சொந்த மண் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுகவினருடைய உறுப்பினர் அட்டைகள் எல்லாமே சிதறி கிடைக்குது. அது வந்து இவர் மேல இருக்கக்கூடிய அதிருப்தியில தனக்கு கிடைச்ச தன்கிட்ட இருக்கிற அந்த உறுப்பினர் அட்டையே வேணான்னு தூக்கி போட்டு போயிட்டாங்களா, இல்லாட்டி அது ஏதாவது ஃபேக்கா, அது என்னன்றது தெரியல. ஆனா அது வந்து அப்படியே குப்பை மாதிரி அதை கொட்டி வச்சிருக்காங்க அதிமுகவோட உறுப்பினர் அட்டைகள்.
கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாக அந்த மாதிரி உறுப்பினர் அட்டையெல்லாம் மொத்தமாக கிடக்குதுன்னா யாரோ ஒருத்தர் வந்து கட்சி விட்டு விலகி போயிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா பொதுவாக அந்த ஒன்றிய செயலாளர்கள் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட தான் மொத்தமாக உறுப்பினர் அட்டைகள் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
இப்போ குவியல் குவியலாக இருக்குன்னா அது வந்து இங்கே தலைமையிலேருந்து முதல்ல மாவட்ட செயலாளருக்கு போகும், மாவட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர் பிரித்து கொடுப்பாங்க, அதற்கு பிறகு ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளருக்கும் பிரித்து கொடுப்பாங்க.
ஓகே.
அது நகரத்துக்குள்ளே போனால் நகர செயலாளர்கள் வார்டு கிளைக்கழகத்துக்கு பிறகு செயலாளர்கிட்ட பிரித்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கொண்டு போய் யார் யாரெல்லாம் உறுப்பினர் பதிஞ்சாங்களோ அவங்களுக்கு கையில் இன்பர்சனாக கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
இதுதான் நடைமுறை. இப்போ இது வந்து இப்போ கொட்டிட்டு போயிருக்காங்கன்னா யாரோ கிளம்பிட்டாங்க, எடப்பாடியுடைய அரசியல் பிடிக்கல கிளம்பிட்டாங்க, இந்த சனியை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தூக்கி போட்டு போயிருக்காங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தொண்டர்கள் அந்த திமுக ஃபாலோ பண்ணுற மாதிரியான அந்த ஃபாலோ அப் கிடையாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் டேட்டா வச்சுருப்பாங்க.
ம்.
கம்ப்ளீட் டேட்டா எதுக்காகனா பல விஷயங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, கட்சியிலேருந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டா அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, 10 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க. நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு 10 லட்ச ரூபா பணம். இது வந்து கிட்டத்தட்ட இன்சூரன்ஸ் மாதிரி.
ம் ம் ம்.
இந்த திமுகவில் நீங்கள் வந்து சேர்றது, திமுக உறுப்பினராக தன்னை ஆக்கிக் கொள்வது என்பது நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறோம்ல, அது அந்த வேலையை திமுக செய்கிறாங்க. ஒரு ஒரு லைஃப் சேவிங் இதுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா அதை வந்து திமுகவுடைய கட்சி அதை வந்து ஒரு கடமையாக எடுத்து ஒரு தொண்டை ஒருத்தனுக்கு வந்து ஒரு பிரச்சனையாகி இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடும்பத்துக்கு இப்போ நலநிதி தரணும் அப்படின்னா 10 லட்ச ரூபா வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது.
சரி.
இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க ஃபோன் நம்பர் ட்ராக்கிங்கு, அவர்களுக்கு என்ன விதமான அரசு உதவிகள் தேவைப்படும் அதுக்கான விஷயங்கள் பண்ணிக்கிறது, படிச்சிருந்தால் வேலை வாய்ப்பு தேடி கொடுக்குறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து திமுக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் அந்த இது இந்த மாதிரியான விஷயமே கிடையாது.
ம்.
நீ உறுப்பினராக சேர்றியா, நீ உனக்கு திமுக பிடிக்காது இல்லை, அப்போ எங்களோட சேரு, இதுதான் அவங்களுடைய அரசியல்.
ம். வா.
திமுக பிடிக்கலையா, திமுகவுடைய முற்போக்கு கருத்துக்கள் பிடிக்கலையா, நீ பழமைவாத சிந்தனை கொண்டவனா அப்போ எங்களோட இருந்துக்கோ, அது மட்டும்தான் அவங்களுடைய இதாக இருக்கே தவிர வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது.
ம்.
அது அங்கே உறுப்பினர் ஒரு திமுகவுடைய உறுப்பினர் அட்டையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் எங்கள் தாத்தாவுடைய உறுப்பினர் அட்டையிலேருந்து ஃபுல்லாக வச்சுருப்பாங்க.
ம்.
அது வந்து உறுப்பினர் கார்டுங்கிறது வந்து ஒரு பெருமை மிகு அடையாளம்.
ம்.
தலைவருக்கு கடிதம் எழுதுகிற போது கூட அந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் வந்து 5 அட்டை 6 அட்டை வச்சுருக்கேன், நான் 7 அட்டை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அத்தனையும் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பிவிடுவாங்க.
ம்.
இங்கே அந்த கடிதத்தில் வந்து இணைப்பது கூட வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் கட்சிக்காரன், திமுகவில் பயணிப்பது நான் மிக நீண்ட காலமாக பயணிக்கிறேங்கிறது வந்து பெருமைக்குரியதாக வச்சுருப்பாங்க. அங்கே வந்து இந்த உறுப்பினர் அட்டைக்கும் சரி தலைவர்களுக்கும் வந்து எந்த விதமான இது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு கவர்ச்சி அரசியலால் உருவாக்கப்பட்டது. இப்போ அதுவும் இல்லாமல் ஒரு எடப்பாடி கையில் போய் சேர்ந்து சிக்கி சின்னாமல் விட்டுட்டு இருக்கு.
ஒரு பக்கம் அதிமுக உறுப்பினர்கள் அட்டையெல்லாம் செதறி கிடக்கிறது கூட தெரியாம, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பேசுறாருன்னா, நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா அவங்க எல்லாருக்கும் வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்றதும், பட்டு வேட்டி பட்டு சட்டை வந்து எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் தான் அந்த வந்து போகுது. ஆனா அதுவே இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, நான் என்னை எங்க முதலமைச்சர் வேட்பாளரா சொல்லிடுவேன்ட்டு என்னை பார்த்து அவர் பயப்படுறாரு, அதனாலதான் என்னை பார்த்து அவர் பயந்து ஓடுறாரு அப்படின்ட்டு அவர் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இப்படிலாம் நடக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா?
இல்லை, நேற்றுக்கு பேட்டி கொடுக்கும்போதே அவர் வந்து நான் முகத்தை மூடிட்டு வந்தது நான் தான், நான் வந்து வேறு நான் தொடச்சேன், இதெல்லாம் ஒரு செய்தியா அப்படின்னு சொல்லி பேசினார்.
ம். ஆ. ம். ம்.
ஆனால் முந்தா நாள் என்ன பண்ணாங்க, அந்த செய்தியை வெளியிட்ட ஒரு இண்டிபெண்ட் ரிப்போர்ட்டர் மீது அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் இதில் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
நீ வந்து வந்தது வந்து நீங்கள் எடப்பாடியே கிடையாது, நீங்கள் வந்து தவறாக சொல்கிறீங்கன்னு. அடுத்த நாள் பார்த்தா எடப்பாடி வந்து என்ன அருணாச்சலம் பயந்துட்டியா, நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஒரு கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட வந்து எடப்பாடி தான் பென்ட்லி காரில் வெளில போனார், அரசு காரில் உள்ளே போயிட்டு வெளியில் போனது பென்ட்லி காரில் போனது வந்து எடப்பாடி தான் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கமா?
ம். ம்.
அப்போ இவர்கள் வந்து வழக்கு போடுறாங்கன்னா ஊடகங்களை மிரட்டுவது கொஞ்சம் கொஞ்சம், அதாவது பாஜக எப்படி மிரட்டுறாங்களோ இவர்கள் வந்து இவர்கள் சத்துக்கு வந்து இது போன்ற வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி நீதிமன்றத்துக்கு வந்து பதில் சொல்லணும், ஃபைன் போட வைப்பேன்னு சொல்லி இந்த மாதிரி மிரட்டுறது இருக்குல்ல, இது ஒரு இது ஒரு வழிமுறை தான்.
ம்.
ஆனால் வந்து பேட்டியில் அவர் சொல்லிட்டார், நான் தான் மூடிட்டு வந்தேன்.
ம்.
அவர் எதுக்குமே வெக்கப்பட மாட்டார், கூச்சப்பட மாட்டார்.
ம்.
காலில் விழுவுக்கும் சரி எதுக்குமே கூச்சப்பட மாட்டார்.
<laughs>
அதனால தான் நேற்றைக்கு முன்தினம் வந்து நடந்த முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் கேட்டார், நீ காலில் விழுந்த வீடியோவே வந்ததுக்கு பிறகு, காலில் விழுந்து தவந்து போன வீடியோவே வந்ததுக்கு பிறகு முகத்தை மூடியில் என்ன பிரயோஜனம் அப்படின்னு இதை விட வந்து எப்படி கேட்குறதுன்னு தெரியல.
ம். <laughs>
அந்த மாதிரி கேட்டு விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் edappadi palanisamy எதற்காக டெல்லி போனார், யாரை பார்த்தாரு, எதற்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக போனேன்னு. அது தமிழ்நாட்டினுடைய இன்னொன்று வந்து இந்த காரில் நான் எந்த காரில் போகிறேங்கிறது உங்களுக்கு என்ன தேவை, ஏதோ ஒரு கார் நின்றுச்சு ஏறி வந்துட்டேன் நான், அவ்வளோதான் அப்படின்னா.
ம். ஆ.
இதே மாதிரி தான் வந்து போய் நம்ம துணை முதல்வருடைய காரில் போய் ஏற போனார்.
ம்.
அவருக்கு எந்த வண்டி கிடைச்சாலும் அவர் ஏறுறதா இது ஒரு இதாக இருக்கார்.
ம்.
அப்படி தான் வந்து ஆனால் இப்போ ஒரு 8 கோடி ரூபா மதிப்பில் ஒரு காரில் ஏறி போயிருக்காரு. இது நல்ல வண்டியாக இருக்குடா அண்ணன் வச்சுக்கிட்டேங்கிற மாதிரி வந்து அமித்ஷாட்டேருந்து வந்திருக்காருன்னு சொல்ல முடியும்.
ஓகே. <laughs>
ஆனால் ஒரு விஷயம், அதிமுகவை முழுமையாக அடகு வைத்து முழுமையாக விற்று தீர்த்து அதை வந்து பேரிச்சம்பழத்துக்கு வந்து இஎம்ஐத்தால பேரிச்சம்பழத்துக்கு போட்டுட்டு அவர் வந்து முடிவு கட்டாமல் போக மாட்டாருன்னு நல்லா தெரியுது.
ம். சார், முதல்வர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றதிலிருந்து அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 72%க்கும் மேல வந்து நிறைவேற்றிட்டாங்க. இதுல சொல்லாத பல விஷயங்களுமே வந்து செயல்படுத்திட்டு வரதை வந்து பார்க்க முடியுது. இந்த சமயத்துல வந்து எந்த ஒரு அரசு தான் எந்த அளவுக்கு வாக்குறுதிகள் கொண்டு வந்து அதை எந்த அளவுக்கு நிறைவேற்றி இருக்கு, மற்றது வந்து ப்ராசஸிங்ல இருக்கு, சிலது ஒன்றிய அரசு கிட்ட வந்து அவங்களுடைய பெர்மிஷனுக்காக வெயிட்டிங்ல இருக்கு, சிலது வந்து இப்ப இருக்கிற சூழல்ல வந்து செயல்படுத்த முடியல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல இப்ப பாத்தீங்கன்னா 256 அறிவிப்புகள் வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில செயல்படுத்த முடியல, சாத்தியம் இல்லை அப்படின்றதுக்காக அதை வந்து பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு அரசு சார்பா இந்த தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இதை எடுத்துட்டு அண்ணாமலை வந்து சில விஷயங்கள் பேசுறது வந்து பார்க்க முடியுது.
இல்லை, அண்ணாமலைக்குடைய நோக்கம் வந்து தமிழ்நாடு அரசியல்லையும் இருக்கணும், தனக்கு பதவி வேணும்.
ம்.
அதனால் அவர் தொடர்ந்து வந்து எதையாவது செய்து கொண்டே இருக்கிறார். அவர் ஏன்னா அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணியினுடைய விலையாக நிர்ணயிக்கப்பட்டதே ஒரு ஆட்டு கெடா வெட்டை தான் வந்து விலையாக நியமிச்சார் edappadi palanisamy.
ம். <laughs> ஓகே.
நீங்கள் அண்ணாமலை நீக்கினீங்கன்னா நாங்கள் உங்களோட கூட்டணி சேர்றோம்னு சொல்லி அதன் காரணமாகவே அண்ணாமலை வந்து பதவி தூக்கப்பட்டு நீங்கள் வந்து இருக்கார். அப்போ வந்து அவர் தன்னுடைய இருத்தலை வந்து செய்து கொண்டு தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே வந்து திமுக அரசை எதிர்த்து விமர்சனம் செய்து எடப்பாடிக்கும் அது வந்து பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்கிறார்.
ம்.
அதே மாதிரி வந்து பாஜக அவருடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்காருன்னா அவர் பேசுறதுக்கு முன்னாடி இவர் பேசுறது, இந்த மாதிரியான விஷயம் இன்னமும் தலைவராகவே நினைத்து கொண்டு செயல்படுறாருங்கிற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் வந்து அந்த முதல்ல அவர் வெளியிட்டக்கூடிய அறிக்கையே ஒரு அறவேக்காட்டு அறிக்கையாக இருக்குது.
ஓகே.
அவர் சொல்லியிருக்க முதல் தகவலே வந்து 10 விழுக்காடு கூட வந்து திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு சொல்லி இவங்க வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாங்களே, வடநாட்டில் வந்து மோடிலாம் வாக்குறுதி கொடுத்தாருல, எத்தனை பர்சன்ட் நிறைவேற்றினாங்களா?
ம். ம். <laughs>
இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்களுக்காக பேசுகிறாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னா அண்ணாமலை போன்றவர்களுக்கு நம்ம கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் வாக்குறுதிகள் கொடுத்தோம்னா நீங்கள் எத்தனை இது பண்ணியிருக்கீங்க? நீங்கள் ஒன்றியத்தில் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, என்ன இது நீங்கள் எத்தனை நிறைவேற்றிருக்கீங்க?
ம். ம்.
வெறும் வாய்ப்பேச்சில் தான் நீங்கள் இருக்கீங்க.
ம்.
2 கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருவோம்னு சொன்னீங்க, 11 வருஷம் ஆச்சு. டேட்டா இருக்கா உங்கள்கிட்ட?
இல்ல.
நீங்கள் 15 லட்ச ரூபா தரேன் நீங்கள் அதெல்லாம் கேட்கல. நீங்கள் வந்து 50 நாளில் கருப்பு பணத்தை பூரா மீட்டு எடுத்து கொண்டு வந்துடுவேன்னு சொன்னீங்க. இல்லாட்டினா என்னை உயிரோடு எரிங்கன்னு சொன்னீங்க. அதையா செஞ்சீங்களா? நீங்கள் வந்து ரூபாய் நோட்டுகளை வந்து இது பண்ணீங்கல்ல, அதில் எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை லட்சம் கோடி கருப்பு பணம் மீட்கப்பட்டது?
அதுவும் வெளியில சொல்லல.
எதுவுமே வரல.
அவங்க தான் டேட்டாஸே வச்சுக்க மாட்டாங்களே.
டேட்டா இல்லாட்டினாலும் ஓகே, ஒரு நம்பராவது சொல்லலாம்ல, தெரியும். நீங்கள் அதை சொல்லணுமா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளோ அல்லது உங்களுடைய செயல்பாட்டிலேயோ எல்லாமே பொய்யா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு திமுக பற்றிலாம் கேள்வி கேட்க முடியாது. அன்றைக்கி தான் வந்து திமுகவுடைய அரசினுடைய நிதியமைச்சர் வந்து சொல்லிட்டு போயிட்டார், எத்தனை பர்சன்ட் வந்து வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றிருக்கோம், எதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லைன்னு இருக்குது, எதெல்லாம் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறது, எதெல்லாம் வந்து அந்த லைனப்பில் இருக்குது அப்படிங்கிற பைப் லைனில் இருக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டார்.
பயன்பாட்டில் இருக்கு. இருக்கு.
சொன்னதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு தினமலரில் ஒரு செய்தி வருது, உடனே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போட்டு 256 கைவிடப்பட்டதுன்னா அவங்க வந்து பல சில விஷயங்கள் அறிவிப்புகள் பண்ணாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த கட்டடங்களுக்கு இடையே இணைப்பு பணிகள் மேற்கொள்ளலாம்னு சொல்லி அது இப்போ தேவையில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து ஒரு பாலம் போடுறாங்க, 3.5 கிலோமீட்டர் பாலம். இங்கே தேனாம்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை வரைக்குமான ஒரு பாலம் போடுறாங்க. அந்த பாலம் வந்துருச்சுன்னா பாலமுமே 40 விழுக்காடு பணிகள் முடிஞ்சிருச்சு. அது சரசரன்னு அடுத்த பிப்ரவரியில் ஓப்பன் பண்ணிடுறதா சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய வேலை. அப்போ அதுக்கு அது வந்துருச்சுன்னா இந்த திட்டம் தேவையில்லைன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கைவிடுறாங்க அறிவிப்பை. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தான். ஆக மொத்தம் அதில் அவர் போட்டுக்கக்கூடிய டேட்டாவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கே வினைய முடிகிற மாதிரி இருக்குது. திமுக ஆட்சியில் வந்து சட்டசபையில் வெளியிடப்பட்ட அறிவிப்புகள் மொத்தம் 8635 அறிவிப்புகள், கைவிடப்பட்டவை 256, அதாவது 3%.
<laughs>
ஏன்னா நிறைவேற்றப்பட்டவை 4516 அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டு விட்டன. துவக்க கட்ட பணிகள், அதாவது ஆரம்பித்து ஒருக்கு ஆந்தி இதில் இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா 3455, பயன்பாட்டுக்கு வந்தவை வருபவை மொத்தம் 7971. அப்போ பயன்பாட்டுக்கு வந்தவை வருபவைலாம் மொத்தம் வந்து 7971 திட்டங்கள் வந்து பயன்பாட்டுக்கு வர இருக்குது. மொத்த அறிவிப்பு எவ்வளவு?
8000.
8635. அதில் வந்து கைவிடப்பட்டவை வெறும் 256. அது மொத்தத்துக்கே அது 3% தான் கணக்கு வருது. நிறைவேற்றப்பட்டவை 4516, துவக்க கட்ட பணிகளில் 3455, பயன்பாட்டுக்கு வந்தவை வருபவை மொத்தம் 7971 திட்டங்கள். ஒன்றிய அரசின் அனுமதிக்காக காத்திருக்கக்கூடிய திட்டங்கள் வந்து 26 திட்டங்கள், நிலுவையில் இருப்பது 381, அதுவும் பைப் லைனில் இருக்குதுங்கிறது தான் வந்து இது சொல்கிறாங்க. இதுதான் கணக்கு. அப்போ வந்து அதை வந்து ஒரு பட்டியல் போட்டே வந்து திமுகவுக்கு நல்ல பேர் தான் காட்டுறாரு.
அதான் அவரே சொல்லிட்டாருன்ற மாதிரி.
அந்த டேட்டாலே இருக்கக்கூடிய செய்திகள் தான் மொத்தம். அறிவு, அதாவது சட்டமன்ற அறிவிப்புகளில் வெறும் 3 விழுக்காடு வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்லி கைவிடுறாங்க. சாத்தியம் இல்லைன்னு தான்.
அதாவது எங்களால் முடிக்க முடியாது, எங்களால் முடியாது கிடையாது, எங்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தை காலை உணவு திட்டம் இன்னைக்கு மாநிலம் முழுக்க விரிவாக்கிருச்சு. அரசு பள்ளிகளில் மட்டும் இருந்தது வந்து இன்னைக்கு வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாகி கொண்டு போயிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு திட்டத்தை திமுக ஆரம்பித்தால் அதற்கு பிறகு அந்த திட்டம் வந்து இந்த இவ்வளோ உலகம் இருக்கும் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கிற அளவுக்கான விஷயங்களை பண்ணுவாங்க. அதுதான் திமுக. அப்படி இருக்கும்போது வந்து அண்ணாமலை வந்து இது மாதிரி பேசுறது என்பது அபத்தம். அந்த டேட்டாவே என்ன சொல்லுது? திமுக அறிவித்த அறிவிப்புகளில் வந்து கிட்டத்தட்ட 8400 அறிவிச்சாங்கன்னா 7971 அறிவிப்புகள் வந்து நிறைவேற்றப்பட்டுருச்சு. அது பைப் லைனில் இருக்குது, அவ்வளோதான். 26 ஒன்றிய அரசினுடைய இதில் அது இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு 38 திட்டங்களுக்கு வந்து அடுத்த கட்ட வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் வந்து அந்த டேட்டா சொல்கிறது. இந்த டேட்டா கூட புரிஞ்சுக்க முடியாமல் நீங்கள் வந்து 10% கூட வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்லி சொல்கிறாங்களே, உங்களை கேள்வி கேட்குற ஆளே இல்லைங்களான்னு பேசுகிறீங்களா?
அதே
நீங்கள் வாக்குறுதி நல்லா கவனிச்சு பாருங்களேன். பாஜக பெரும்பாலும் வந்து வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குறதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு நான் காசு கொடுப்பேன், கேஸ் சிலிண்டர் கொடுப்பேன், அடுப்பு கொடுப்பேன், இது மாதிரியான விஷயம். நான் நம்ம செஞ்சோம்னா அதை வந்து இனிப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு கல்ச்சர், ரேவடி கல்ச்சர்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வாக்குறுதிகள் மட்டும் தான் கொடுப்பாங்களே தவிர மற்றவர்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. திமுக தான் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வேறு. இப்போ நீங்கள் அதிமுக கேட்டிருக்கீங்களா? அதிமுக ஆட்சியில் இருக்கும், 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துச்சு இல்லை. நீங்கள் வாக்குறுதி கொடுத்து நீங்கள் என்னாச்சுன்னு சொல்லி ஜெயலலிதாட்டையோ அல்லது எடப்பாடிட்டையோ யாராவது கேட்டு பார்த்துருக்கீங்களா? எந்த கட்சியாவது கேட்டு பார்த்துருக்கீங்களா? எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க செய்ய மாட்டாங்கன்னு தெரியும்.
இந்த அளவுக்கான ஒரு கிளாரிட்டியை எந்த கட்சியும் கொடுத்தது இல்லைன்னு தான் சார் நினைக்கிறேன்.
திமுகவுக்கு வந்து 52லேருந்தே 52 தேர்தலிருந்து தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று வச்சு இந்த தேர்தல் அறிக்கையில் ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வந்து இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி 52லேருந்தே திமுக செஞ்சிருக்கு. இந்தியாவிலே முதல் கட்சி. 49ல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, 58ல் இயக்கமாக இருக்காங்க. அவங்க வந்து தேர்தலில் நிற்கலை. அப்போ வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு இடதுசாரிகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க வந்து வைக்கக்கூடிய நிபந்தனைகள் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரி வெளியிடுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த வாக்குறுதிகளை வந்து ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயல்படுத்துவேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கு எங்களுடைய ஆதரவுன்னு சொல்கிறாங்க. இடதுசாரிகள் அதை ஏற்றுக்கிறாங்க. உடனே இடதுசாரிகளுக்கு 52ல் ஆதரவு திமுக கொடுக்குது. 57ல் திமுகவே தேர்தலில் நிற்கிது. அப்போ 52லேருந்து திரும்ப 57லையும் தேர்தல் அறிக்கை, ஒவ்வொரு ஆண்டுமே தேர்தல் அறிக்கைங்கிற கலாச்சாரத்தை இந்தியாவில் கொண்டு வந்த ஒரே கட்சி திமுக தான். திமுகவை பார்த்து வந்து அண்ணாமலை கேள்வி கேட்குறான்னா, அதாவது உன் தாத்தையை விசில கேட்டவேன்னு இப்போ பாட்டு வந்து தெரியுமா, அது மாதிரியான விஷயம்தான் அது. திமுக தான் தேர்தல் அறிக்கைங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது, இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினதே திமுக தான். அந்த திமுக போய் நீ என்ன நிறைவேற்றலைன்னு கேட்டேன்னா என்ன சொல்ல முடியும்? நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லாத விஷயங்கள் தான் எவ்வளோ செஞ்சுருக்காங்க.
ஃபைன் சார், திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் திங்கள் மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.